எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்ட அதுக்குள்ள அவளுக்கு பேர் பிடிச்சி போச்சு ஆனால் மந்திரவாதி என் பொண்ணு இருக்குது சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாகவும் இருக்குமா அது ஒன்றும் இல்லை நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது காண்டாது இல்ல குருவே ஆமாண்டா பேசுடா உன் ஆசு பேசு மண்டலவாதி நீங்க அந்த பேய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பன மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ் காரை முடிக்கிட்டு போயிடுவான் பின்ன அதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன் என்ன கிண்டலா சரி கிளி எங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கே கூண்டுக்குள்ளையா கூண்ட கூண்ட என் பொண்ணு கேக்குறீங்களா ஆ கிளி கிளி உள்ளே இருக்குது போய் பாருங்க ஐயா பாத்து வந்துடுறேன் குருவே உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க கிளினா கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பாத்துருந்தா உடனே நான் புடிச்சிருப்பேன் யாருடா நீ யாருடா பா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான்தான் ਮੰந்திரவாதியா மந்திரவாதியா உன்னை நான் என்ன பண்ணி பாரு என்ன பண்ண போறே ஓட்டவ வந்திருக்கேன் வந்து ஓட்டவ வந்திருக்கேன் ஏய் பட்டி

அது ஒரு வகையான பேய் சரி கட்டிடுங்க சரி கட்டுறேன் எங்க குரு சரி கட்டலன்னா வேற யார் சரி கட்டுவான் சரி கட்டுறேன்டா என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா உம் ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாணிய ஒரு குண்டால கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த உடனே போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு உம் வண்டி மையி

என்ன பம்புல மாட்டி விட்டேல்ல இப்போ போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி ஆ பதினெட்டா ஆ பதினெட்டு மந்திரத்தை சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்ல அந்த கொண்டு வந்தற இருடா விட்டா ஓடி போயிருவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாயை காட்டுங்க புடுங்கற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும்

யா போய் புடுங்கயா இது ਮੰந்திரத்தை கட்டுப்படாத நாயே நான் இதல புடுங்கறேன் எப்படி இருக்க நாயே அது குட்டி நாயே இதல போய் புடுங்க யானி இல்லங்க எங்க ஊர்ல இத நாயே போய் புடுங்க யானா ஐயோ அம்மா தாயே இப்பவும் பானை எடுத்து மேலே எரிஞ்சிராத வேணா கையில கொடுத்து சந்தையில கொண்டு போய் வித்துறேன் என்ன நிச்சிடுங்க என்ன ஒன்னும் செஞ்சிடாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா அதனால தான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்ச நிஜமா தான் சொல்றியா சத்தியமா சொல்ற நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன் நானும் மந்திரவாதி இல்ல மந்திரவாதி மாதிரி நடிச்சேன் நடிச்சீங்களா பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கு நடிக்காம இருந்தா விடுவானா சரி அடுத்து என்ன செய்யறா உத்தேசம் சிரிச்சுட்டா நம்ம கிட்ட சிக்கிட்டா பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மரத்து செட்டப்பா வையே ராத்திரில கம்பெனி

பண்ற <laughs> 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 பாத்தா தெரியல தம்பி என்ற என்ன வளச்சுரா என்ன நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் சொல்லுது பொண்ணை கடத்திட்டேன்னு நான் சொல்றேன் கூட்டிட்டு போனேன்னு பொண்ணை விட்டுற சொன்னீங்க விட்டுட்டேன் என்னையும் விட்ட வேண்டிதானே என்னென்ன நியாயம் என்னென்ன நீதி என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க யோ உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க அதுக்குள்ள நம்ம செய்தி காட்டு தீவு போல பரவிச்சு இருக்கு சரி சரி வர சொல்லு